கரூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் நாட்டுக்கோழி வளர்த்துறோம். ரொம்ப எல்லாம் குறங்கி போயிருந்தது. அதுக்கு தம்பி மோகன்கிட்ட இந்த மருந்து வாங்கினோம். KRM ஃபார்ம்ஸ் தம்பிகிட்ட இந்த மருந்து வாங்கி KRM என்டர்பிரைஸ் இதுதான் பாருங்கள். இதை விட்டு ஒரு ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் சரியாயிட்டாங்க. இவங்க வந்து காலையில் வந்து ரெக்கை தூங்கி போய் அப்படியே படுத்துருந்தது. காலையில் மறந்து விட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இருக்கும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. இன்னொன்று, இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ அனுப்புனேன் மோகன் கூட. அது மோகன்கிட்ட தான் அந்த வீடியோ இருக்கும். அது ஒரு குஞ்சு ரொம்ப இதாக இருந்தது. நான் வேறு பக்கம் போட்டுருக்கிற கொண்டு போய் காமிக்கிறேன் பாருங்கள். அது ரொம்ப செத்துருச்சுன்னே நினச்சேன். ஆனால் மூணு நாளில் ரெடி ஆயிடுச்சு. இதுதாங்க இதுக்கு ரெண்டு வீடியோ தம்பிகிட்டே இருக்குது என்னுடைய இது. மூணு நாளில் ரெடி ஆகிட்டார். அப்புறம் இது அதே மாதிரி தான் கழுத்து சாய்ச்சிக்கிட்டு இருந்தது. இதில் மெடிசன், இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தது. காலையில் தான் மருந்து கொடுத்துருக்குறேன். இது நாளைக்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இதே மாதிரி தான் கழுத்து சாய்ச்சி சாய்ச்சி நடக்கும். இது இன்னைக்கு காலையில் தான் வந்தது. இது மாதிரி கழுத்து இது மாதிரி தான் சாய்ச்சி சாய்ச்சி நடக்கும். இதுக்கெல்லாம் மூணு நாளாக மருந்து கொடுத்துட்டோம். மூணு நாள் எல்லாமே ரெக்கவர் ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு நாள் கொடுத்துட்டு விட்டுருவோம்.
KRM herbal மெடிசனில் ரெண்டு வகையான மருந்துகளை இப்போது விற்பனை செஞ்சிட்ருக்கோம். அதில் ஒன்று immunity booster, இன்னொன்று காப் சிரப். இந்த immunity booster வந்து கோழிகளுக்கு சத்து குறைபாடு, ரெக்கை தொங்க போட்டுட்டு உட்காந்துட்ருக்கிறது, சீரண கோளாறு, ஆசன வாயில எச்சம் ஒட்டி இறந்து போகிறது, குறுக்கிட்டு இருக்கிறது, ammai, அதுக்கடுத்தது வந்து பார்த்தோன்னா ஹீட் ஸ்ட்ரோக்கு, கால் வாதம், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இது சரி செய்யும். சத்து குறைபாடை நீக்கி களத்தில் சேவல் நிற்கிது, சண்டை போடுது அப்படின்னா நல்லா சத்து கொடுக்கறதுக்கு இந்த மருந்து நல்லாவே உங்களுக்கு வேலை செய்யும். காஃப் சிரப் வந்து சளி பிரச்சனைக்கு சரி பண்ணும். காஃப் சிரப்னாலுமே சளி சளி தான். சளிக்கு வந்து பார்த்தோன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரி பண்ணும். இந்த சளினால் வரக்கூடிய coriza, தலை வீக்கம், கண்ணில் வந்து பார்த்தோன்னா அந்த coriza இருக்கிறது அந்த பிரச்சனை, இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே ரெக்கவரி பண்ணிட்டோம், வராமல் பார்த்துக்கும். வாயை பொளந்து பொளந்து மூடுறது, தலையை உதறது, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த சளி மருந்து சரி செய்யும். இது நம்மளுடைய சொந்தமான தயாரிப்பு. நாங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி தயாரித்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். வெளியில் எதுவும் டீலர்ஷிப் எதுவும் கொடுக்கல. நாங்கள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். முழுக்க முழுக்க herbal, எந்த விதமான கெமிக்கலும் இதில் நாங்கள் ஆட் பண்ணலை. நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. நோய் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கொடுத்த ஒரு வேளை கொடுத்தாலுமே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சி நிற்க ஆரம்பிச்சிடும், தீனி எடுக்க ஆரம்பிச்சிடும், நார்மல் ஆக்டிவிட்டீஸ் போயிடும். இருந்தாலும் நாங்கள் மூணு நாள் கம்ப்ளீட்டாக கொடுத்து அதுக்கப்புறம் தான் வெளியில் விட சொல்கிறோம். ஸோ அது திருப்பி நோய் வராத அளவுக்கு இது பார்த்துக்கும். சைடு எஃபெக்ட் கிடையாது. நீங்கள் இங்கிலீஷ் மெடிசனை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த நரம்பு சம்மந்தமான பாதிப்புகள் கொடுக்கும்போது உங்களுக்கு க்யூர் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பிரச்சனைகள் கொடுக்கும், நரம்பு சம்மந்தமான பாதிப்புகள் கொடுக்கும். அதுக்கடுத்து கால் வாதம் வரும், தலையை முறுக்கிக்கும். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். பட் நம்மளுடைய herbal மெடிசனில் எந்த விதமான கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணல. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் herbal. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.
இந்த மருந்துடைய ரிசல்ட்டு, KRM herbal மெடிசனுடைய ரிசல்ட் வீடியோஸ்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோஸுமே பார்க்கலாம், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சளிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக கிளியர் பண்ணுது. நல்ல ரிசல்ட்டு. நீங்கள் கஸ்டமருடைய ஃபீட்பேக்ஸை பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அனுப்பி கொடுக்குறோம். சண்டை சேவல், லவ் பேர்ட்ஸ், கிளிமூக்கு, விசிறிவால், வாத்து, சிறுவிடை கோழி, பெருவிடை கோழிகள், நாட்டுக்கோழிகளுக்கு எல்லாமே கொடுக்கலாம். அதுக்கடுத்து காடைக்கு கொடுக்கலாம். ஸோ ப பறவை இனங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மருந்து கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.